ஹலோ கைஸ், இன்றைக்கி நான் வந்து என்னோடய 10 கிலோமீட்டர் அதை நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அதாவது 7 டேஸ் வந்து கண்டினியூவாக வந்து 10 கிலோமீட்டர் ஓடணும் அப்படிங்கிறது. இன்றைக்கி நான் வந்து 62 மினிட்ஸில் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். தேர்ட் டே நேற்றுக்கு நைட்டே வந்து நேற்றுக்கு ஃபுல் டே வந்து நிறைய ஒர்க் பண்ணேன். எனக்கு ஒரு விதமான பயம் இருந்துச்சு தூங்குறதுக்கு முன்னாடி. ஏன்னா நான் தூங்குறதுக்கே 11 மணி ஆயிடுச்சு. எந்திரிக்க முடியுமா ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து உடம்பு வலியை தாங்க முடியுமா, அதுக்கப்புறம் வந்து ஓட முடியுமா, இப்படி நிறையான கேள்விகள். ஒவ்வொன்றையும் கிராஸ் பண்ணி முடியும் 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 அப்படிங்கிறத ஒவ்வொன்றா success பண்ணி கடைசியாக வந்து ஓட ஆரம்பித்தேன். ஓடும்போது வந்து ஸ்டார்டிங் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் பண்ணேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரிதம் அதிகரிக்க அதிகரிக்க என்னுடைய Stamina வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் ஆரம்பிச்சிது. இன்றைக்கி நான் 62ல் முடிச்சிருக்கேன். ஓகே, ரொம்ப ஹாப்பி தான் இன்றைக்கி என்னுடைய பர்ஃபார்மன்ஸும். ஏன்னா இந்த இயரில் வந்து நான் வந்து 1500 கிலோமீட்டர் ஓடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய டார்கெட். ஸோ அதில் இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு 600க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் வந்து நான் ஓடி முடிச்சிருக்கேன். எக்ஸாக்டாக ஏன்னா போன மாதம் வரலும் பார்த்தீங்கன்னா 560 கிலோமீட்டர் கிட்ட. இந்த மாதம் நான் வந்து கண்டினியூவாக ஓடிட்டுருக்கேன், எப்போல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்போல்லாம். ஸோ இதுதான் என்னுடைய டார்கெட், 1500 கிலோமீட்டர் ஓடணும். ஸோ டைமிங் எனக்கு வந்து டார்கெட் கிடையாது, அதனால் அதை பற்றி நான் கவலைப்படுறதில்ல. உங்களையும் யாராவது இப்படிலாம் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஃபிசிக்கலை வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு உண்டான தகுதியோடு இருக்கா என்னென்னு. ஏன்னா நான் வந்து ரெகுலராக ஓடிட்டுருக்கேன். பாஸ்ட் 20 இயர்ஸாக வந்து நான் exercise பண்ணிகிட்ருக்கேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 600 கிலோமீட்டர் இதுக்கு முன்னாடி ஓடிட்டுருக்கேன். ஸோ வந்து ஓடுறதுல வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு சூட்சமம் என்னுடைய பாடிக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ரொம்ப எனர்ஜியை ஃபுல்லாக போட்டு அப்படிலாம் ஓட மாட்டேன். ஒரு 60 to 70% அவ்வளோதான் வந்து யூட்டிலைஸ் பண்ணி ஓடுவேன். ஏன்னா டே ஃபுல்லாக என்னுடைய ஒர்க் பண்ணும், அடுத்த நாளும் ஓடணும். ஸோ நான் ரொம்ப ஹெவியாக இப்போ நான் வந்து நல்லா எஃபர்ட் போட்டு பண்ணேன்னா 50 to 55க்குள்ளே என்னுடைய 10 கிலோமீட்டர் கம்ப்ளீட் ஆயிரும். பட் அது என்னுடைய நோக்கம் இல்லை. என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ரெகுலராக ஓடணும், ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்காக வந்து எனக்கு தெரியும் என்னுடைய டைமிங் என்ன, எப்படி என்னுடைய ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறது, டவுன் ஆனால் எப்படி மோட்டிவேட் பண்ணிக்கிறது எப்படிங்கிறது தான். ஸோ இந்த வித்தையை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்களும் வந்து ரெகுலராக ஓடுங்க. பட் ரெகுலராக ஓடுறது நல்லது. ஹலோ கைஸ், இன்றைக்கும் நான் 10 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். 7 டேஸ் கண்டினியூவாக 10 கிலோமீட்டர் ஓடணும் அப்படிங்கிறது என்னுடைய டார்கெட். இன்றைக்கி தேர்ட் டே கொஞ்சம் டஃப் டே தான். நீங்கள் எப்போ வந்து கொஞ்சம் கேப் விட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலும் second day, third day, fourth day இந்த 3 நாளையும் நம்ம வந்து மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா பாடி பெயின் அவ்வளோ இருக்கும். கொஞ்சம் ஆர்வம் இருக்கவங்க இதை கிராஸ் பண்ணி வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. அதுக்கு போனதுக்கப்புறம் கொஞ்சம் பாடி செட் ஆனதுக்கப்புறம் வலி வந்து அந்தளவுக்கு இருக்காது, மேனேஜபிளாக இருக்கும். அதில் வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயம் வலி வந்து நம்மளையே தாக்கி அந்த பயிற்சியை பண்ண முடியாமல் போயிடும். ஸோ இன்றைக்கி நான் வந்து 10 கிலோமீட்டர் அழகாக முடிச்சிட்டேன். 62 மினிட்ஸில் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். So feeling great. Timing எனக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, எனக்கு 10 கிலோமீட்டர் தான் இம்பார்ட்டன்ட். ஸோ தேர்ட் டே ஒரு செலிப்ரேஷன் டே என்னை பொறுத்தளவு.